Praise the Lord. எண்பது வயதுடைய ஒரு மனிதன் இதயத்தில் ஆபரேஷன் நடந்தது. நல்லபடியாக ஆபரேஷன் முடித்த பின் அவரிடம் எட்டு லட்சத்திற்கான பில்லை மருத்துவமனை அதிகாரிகள் கொடுத்தனர். அந்த பில்லை பார்த்ததும் அவரால் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அப்பெரியவரின் பரிதாபகரமான அழுகையை பார்த்த மருத்துவர், அழாதீர்கள், தங்களுக்கு என்னால் முடிந்த அளவு பில்லை குறைத்து தருகிறேன் என்றார். அதற்கு பெரியவர் இவ்வாறு பதிலளித்தார். பில் பத்து லட்சமாக இருந்தாலும் நான் தர தயாராக உள்ளேன். ஆனால் எண்பது வருடமாக எவ்வித பிரச்சனையுமின்றி என் இதயத்தை பாதுகாத்த என் இயேசு ஒரு ரூபாய் பில் கூட கேட்கவில்லையே. இவ்வளவு நாள் இதனை நான் உணர்ந்ததே இல்லை. இப்போது நினைத்து உணர்ந்த போது கண்ணீர் வழிகிறது. மூன்று மணி நேரம் பாதுகாத்ததற்கு எட்டு லட்சத்திற்கு பில். என் எல்லாம் வல்ல இயேசுவின் அன்பையும் கருணையையும் நினைத்து அழுதுவிட்டேன் என்றார். எனக்கு அருமையானவர்களே, நம் ஒவ்வொருவரையும் நோயின்றி சுகபலத்துடன் வழி நடத்தும் இயேசுவின் கிருபை எத்தனை பெரியது. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு மூன்று சிலிண்டர் அளவிலான ஆக்சிஜனை சுவாசிக்கிறான். ஒரு ஆக்சிஜன் சிலிண்டரின் விலை ஆயிரம் ரூபாய் என்றால் மூன்று சிலிண்டரின் விலை மூவாயிரம். அப்படியானால் ஒரு மனிதனின் வாழ்நாள் முழுவதும் சுவாசிக்க ஐந்து கோடி பெருமானமுள்ள ஆக்சிஜனை இயேசு இலவசமாய் கொடுக்கிறார். நாம் தான் நன்றி கெட்டவர்களாக இந்த மண்ணில் வாழ்கிறோம். எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் எப்போதும் நம்மை கண்ணும் கருத்துமாக பாதுகாப்பவர் நம் அன்பு தெய்வம் இயேசு. இயேசு ஊழியம் செய்த நாட்களில் அநேக வியாதியஸ்தர்களை பார்த்து மனதுருகி தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்று சொல்லி சுகமாக்கினார். கேன்சர் கட்டிகள், எலும்பு தேய்மானங்கள், கர்ப்பப்பை வியாதிகள், சுகர், பிபி, தைராய்டு, மூட்டுவலி போன்ற வியாதியின் கொடூரமான வலி வேதனைகள் உங்களை பாடாய்படுத்துகிறதா? வியாதிக்கே பணம், சொத்து என எல்லாவற்றையும் செலவழித்தும் பயனின்றி கஷ்டமான சூழ்நிலை உங்களை வாட்டுகிறதா? வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என இயேசு சொல்லுகிறார். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. உங்கள் பலவீனத்தில் ஆண்டவருடைய பெலன் பூரணமாய் விளங்கும். விசுவாசியுங்கள், கர்த்தருடைய கிருபையினால் பெலன் பெறுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.